வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசின் நிலைப்பாடு. அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி. கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பு. போக்குவரத்து விதிமீறலுக்கு அதிக அபராதம் விதிக்கும் அரசாணை தீவிரமாக அமல்படுத்தப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். நிறை புத்தரசி பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக மாநிலம் முழுவதிலும் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பொறியியல் படிப்பில் சேருவதற்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு இன்று தொடங்கியது. 11ஆம் தேதி வரை கலந்தாய்வு நடைபெறும் என அறிவிப்பு. விரிவான செய்திகள். சிறிய ஊக்கமும் வழிகாட்டுதலும் இருந்தாலே போதும், தமிழ்நாட்டு மாணவர்கள் அடித்து தூள் கிளப்பி விடுவார்கள் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மருத்துவம், IIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழா சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நாட்டின் முதன்மையான உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். எட்டா கனியாய் இருந்த கல்வி இன்று அனைவருக்கும் கிட்டி உள்ளதாக கூறிய அவர், அரசு பள்ளிகளின் கல்வித்தரம் உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைத்து உயர் கல்விக்கு செல்ல வேண்டும் என அறிவுறுத்திய முதலமைச்சர், ஏற்ற தாழ்வற்ற சமுதாயம் உருவாக வேண்டும் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என கூறினார். ஒரு காலத்தில் எட்டாக்கனியாக இருந்த கல்வியை இன்று எல்லோரும் பெற முடிகிறது என்றால் அதற்கு பின்னால் நம் முன்னோர்கள் நடத்திய எண்ணற்ற போராட்டங்கள் தான் காரணம் என தெரிவித்த முதலமைச்சர், சிறிய ஊக்கமும் வழிகாட்டலும் இருந்தால் தமிழ்நாட்டு மாணவர்கள் அடித்து தூள் கிளப்பி விடுவார்கள் என கூறினார்.
ஒரு காலத்துல கல்வி நமக்கு எட்டாக்கனி. இன்னைக்கு நாம எல்லோரும் படிக்கிறோம்னா அதுக்கு பின்னாடி நம்முடைய முன்னோர்கள் நடத்தின ஏராளமான போராட்டங்கள் தான் காரணமாக இருக்கு. நீதி கட்சி காலத்திலிருந்து சமூக நீதியை வலியுறுத்தி வரக்கூடிய சமூக சீர்திருத்த தலைவர்களால தான் இந்த மாற்றத்தை நம்மால உருவாக்க முடிஞ்சது.
இந்த மாற்றத்தை இன்னும் சிறப்பாக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதில் இருந்து மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றம் இரு அவைகளிலும் பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இரு அவைகளும் சரிவர நடைபெறாமல் முடங்கியுள்ளது. மேலும் நாடாளுமன்ற விதி 267 படி விரிவான விவாதம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து வந்தனர். மேற்கண்ட கோரிக்கைகளுக்கு நாடாளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்படாததால் மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக மத்திய அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தனர். இதனை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா ஏற்றுக்கொண்டார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் நேற்று நடைபெற்றது. இன்று காலை மாநிலங்களவை கூடியவுடன் மணிப்பூர் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதால் பிற்பகல் 2 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அனைத்து கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றது. முருகனின் 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி தண்டாயுத பாணி திருக்கோவிலில் அதிகாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். பெண்கள் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு தீபங்கள் ஏற்றியும் படிப்பாதைகளில் உள்ள படிகளில் சூடம் ஏற்றிக்கொண்டே மலைக்கோவிலுக்கு சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்மின்னல் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற ரத்தினகிரி பாலமுருகன் ஆலயத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதேபோன்று ராணிப்பேட்டை அருகே உள்ள தெங்கால் கிராமத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என்ற கோஷம் எழுப்பி அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் முருகர் வள்ளி தெய்வானை வைத்து வீதி உலாவும் நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று காவடி கொண்டு வந்து நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் அரியூர் ஸ்ரீபுரத்தில் உள்ள மலை மீது மிகவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் ஆலயத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சுப்பிரமணியருக்கு அபிஷேகங்கள் செய்து வெள்ளி கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தி முருகப்பெருமானை சுவாமி தரிசனம் செய்தனர்.
போக்குவரத்து விதிகளை மீறுவோருக்கு அபராதம் விதிக்கும் அரசாணை முழுமையாக அமல்படுத்தப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. 2019ஆம் ஆண்டின் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தை அடிப்படையாக கொண்டு போக்குவரத்து விதி மீறல்களுக்கான அபராதத்தை உயர்த்தி தமிழக அரசின் உள்துறை தரப்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அரசாணை பிறப்பித்தது. இதனிடையே விதி மீறல்கள் தொடர்வதால் அரசாணையை தீவிரமாக அமல்படுத்தும்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், மாநகர காவல் ஆணையர்கள், வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு உத்தரவிடக் கோரி மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் கே. கே. ரமேஷ் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அபராத தொகையை உயர்த்தியதற்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு நிலவுவதால் வாகன தணிக்கையில் ஈடுபடுவதை போக்குவரத்து மற்றும் காவல்துறைகளை சேர்ந்தவர்கள் தயக்கம் காட்டுவதாகவும், இதை சாதகமாக பயன்படுத்தி விதிமீறி வாகனங்களை இயக்குவது தொடர்பாக மனுவில் குறிப்பிட்டிருந்தார். சிறிய சாலையில் செல்லும் இருசக்கர வாகனம், ஷேர் ஆட்டோ முதல் நெடுஞ்சாலையில் இயங்கும் கனரக வாகனங்கள் வரை போக்குவரத்து விதிகளை மீறி செல்வதால் உயிரிழப்புகளும் காயமடைந்து உடல் உறுப்புகளை இழப்பதும் தொடர்கதையாக உள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார். விதி மீறலில் ஈடுபடுவோரை மருத்துவமனைகளில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவில் குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு பணியாற்ற உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசு மற்றும் காவல்துறைக்கு பரிந்துரை செய்து ஜூலை 4ஆம் தேதி கடிதம் அனுப்பியதாகவும் அதை பரிசீலிக்க வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா புர்வாலா மற்றும் நீதிபதி ஆதி கேசவலு அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அரசாணை முழுமையாக அமல்படுத்தப்படுவதாக தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அனிதா விளக்கம் அளித்தார். இதனை அடுத்து போக்குவரத்து விதி மீறல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக கடந்த வாரம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டு எந்த சம்பவத்தையும் மனுவில் தெரிவிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் போக்குவரத்து விதிமீறலை கட்டுப்படுத்த பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை அமல்படுத்த வேண்டியது அரசின் கடமை என்று கூறி வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். NLC ஊழியர் பிரச்சினைக்கு தீர்வு காண ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC ஒப்பந்த தொழிலாளிகள் பணி நிரந்தரம் செய்யும் வரை மாதம் 50,000 வழங்கிடுதல் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜீவா தொழிற்சங்க தொழிலாளர்கள் தொடர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 26ஆம் தேதி தொடங்கிய போராட்டமானது இன்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முன்னதாக போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரியும் NLC நிறுவனம் மற்றும் பணிக்கு வரும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி போராட்டம் நடைபெறும் இடங்கள் குறித்து அறிக்கையை சமர்ப்பிக்காததற்கு அதிருப்தி தெரிவித்தார். மேலும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி அறிக்கையாக தாக்கல் செய்ய கடலூர் மாவட்ட எஸ்பிக்கு உத்தரவிட்டார். இருந்த போதிலும் தொழிலாளர்களின் 15வது நாளாக இன்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழகம் முழுவதும் மீண்டும் மாணவர் மன்றம் தொடங்க திமுக மாணவர் அணிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஆண்டு முழுவதும் நடத்தப்பட வேண்டிய நிகழ்ச்சிகள் குறித்து திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி அனைத்து பள்ளி கல்லூரிகளில் கவியரங்கம், கட்டுரை போட்டி, பேச்சு போட்டிகள் நடத்த அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்களுக்கு இடையேயான வினா விடைகள் போட்டியில் நடத்தவும் மகளிர் அணிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நூற்றாண்டில் கருணாநிதி நடத்திய tamilnadu மாணவர் மன்றம் மீண்டும் உருவாக்கப்பட்டு கல்லூரிகளில் தனி அமைப்பாக செயல்பட ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மாணவர் அணிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மகளிர் அணியின் சார்பில் கலைஞரும் மகளிர் மேம்பாடு என்னும் தலைப்பில் பயிற்சி பாசறை நடத்தவும், பயிலரங்கங்கள் நடத்தவும், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யவும் மகளிர் தொண்டர் அணிக்கு திமுக தலைமை கழகம் அறிவுறுத்தியுள்ளது. நாளை ஆடி மாத நிறைவு புத்தரசி பூஜை நடைபெற உள்ள நிலையில் சபரிமலை கோவிலில் இன்று மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு சபரிமலையில் நிறை புத்தரி பூஜை நாளை நடைபெறுவதை ஒட்டி அச்சன் கோவிலில் இருந்து நிறை புத்திரி ஊர்வலம் நடைபெறுகிறது. மலையாள புத்தாண்டான சிங்கம் மாதம் ஆவணி பிறப்பை முன்னிட்டு கேரளாவில் உள்ள கோவில்களில் சுவாமிக்கு நிறைப்புத்திரி பூஜை நடத்தப்படுவது வழக்கம். இதனையொட்டி சபரிமலையில் இன்று மாலை நிறைப்புத்தரி பூஜையை ஒட்டி நடை திறக்கப்படுகிறது. நாளை காலை 5:45 முதல் 6:15 மணி வரை நிறை புத்தரசி பூஜை நடைபெறுவதை ஒட்டி பக்தர்களின் வசதிக்காக மாநிலம் முழுவதிலும் இருந்து சபரிமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பொறியியல் படிப்பில் சேருவதற்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு இன்று தொடங்கியது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் 430 பொறியியல் கல்லூரிகளில் இளநிலை படிப்புகளில் 1,57,000 இடங்கள் உள்ளன. அவற்றை நிரப்புவதற்கான கலந்தாய்வு கடந்த ஜூலை 22ஆம் தேதி தொடங்கிய நிலையில் முதல் கட்டமாக மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு பிரிவு மாணவர்கள் ஆகியோருக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு 22ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த பிரிவில் 8,764 இடங்களில் உள்ள நிலையில் 775 இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டன. இதில் 90 இடங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீட்டில் நிரப்பப்பட்டது. இதையடுத்து பொது பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு கடந்த 28ஆம் தேதி தொடங்கி 3 கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொறியியல் படிப்பில் சேருவதற்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு இன்று தொடங்கியது. அதன்படி tneaonline.org என்ற இணையதளத்தில் கல்லூரி மாணவர்கள் பதிவு செய்யலாம் என்றும் 11ஆம் தேதி வரை கலந்தாய்வு நடைபெறும் நிலையில் வரும் 13ஆம் தேதி ஒதுக்கீட்டு உத்தரவுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எந்த விவரமும் தெரியாமல் அரைவேக்காட்டுத்தனமாக பேசி வருவதாக அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுக்கோட்டை மாவட்டம் பூங்குடி கிராமத்தில் கடந்த 30ஆம் தேதி தனியார் பட்டாசு பட்டறையில் வெடிவிபத்து ஏற்பட்டதில் 5 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அதில் 3 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்துள்ள முதலமைச்சர், வெடி விபத்தில் இறந்த 3 பேரின் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணமும், சிகிச்சை பெற்ற 2 நபர்களின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணமும் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்து நிவாரண தொகைகளை வழங்கினார். இந்நிலையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் 2 பேர் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, வருங்காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் நடப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதனிடையே சிறையில் இருக்க வேண்டியவர்கள் தற்போது சிறைத்துறை அமைச்சராக உள்ளதாக பாத யாத்திரையில் போது மாநில தலைவர் அண்ணாமலை பேசியது குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள அமைச்சர், அண்ணாமலை அரைவேக்காடுத்தனமாக பேசி வருவதாக கூறினார். தன் மீது அவதூறு செய்ததற்காக அண்ணாமலை மீது வழக்கு தொடரலாம், ஆனால் அவர் மீது வழக்கு தொடர்ந்து அவரை பெரிய ஆளாக்க விரும்பவில்லை என அவர் தெரிவித்தார்.
அதாவது அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொல்லலாம். ஏன்னா என் மேலே வந்து கேஸுலாம் தண்டனை அடைஞ்சவன்னு சொல்லியிருக்காருன்னா இதை விட முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு நான் நீதிமன்றத்தில் என்ன வழக்கு வேணாலும் போடலாம். போட்டு அவரோட தொடர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கணும்லாம் விரும்பலை. என் மேலே எந்த தண்டனையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. 2 நீதிமன்றங்களில் வந்து நான் விடுவிக்கப்பட்டவன். அன்றைக்கு ஜெயலலிதா பழிவாங்கும் நோக்கத்தோடு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்காங்க. அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அவ்வளவுதான். 2 நீதிமன்றங்களில் விடுவிக்கப்பட்டவன். அது இன்னும் சொல்லப்போனால் மதுரை உயர் நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகளோட வழக்கு சென்று 2 நீதிபதிகளும் என்னை விடுவித்திருக்கிறார்கள். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்?
பாஜகவின் அரசியல் இந்தியாவை கொன்றுவிட்டதாக மக்களவையில் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவை குறித்து கூடுதல் தகவல்கள் தருவதற்காக செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதமானது தொடர்ந்து இரண்டாவது நாளாக நடைபெறுகிற நிலையில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி உரையாற்றி வருகிறார். அவர், தன்னை மீண்டும் மக்களவை உறுப்பினராக அமர்த்திய சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். நான் கடந்த முறை அதானியை பற்றி பேசியது உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். அதனால் உங்கள் மூத்த தலைவர் வேதனைப்பட்டார். அந்த வலி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அதற்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். இன்று நான் அதானியை பற்றி பேசவில்லை. எனவே பா. ஜ. நண்பர்கள் பயப்பட தேவையில்லை என்று கூறிய ராகுல் காந்தி, சில நாட்களுக்கு முன்பு நான் மணிப்பூர் சென்றேன். நமது பிரதமர் இன்று வரை செல்லவில்லை. ஏனென்றால் அவருக்கு மணிப்பூர் இந்தியா அல்ல என்று கூறினார். தொடர்ந்து நான் மணிப்பூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். ஆனால் மணிப்பூர் இனி இருக்காது என்பதே உண்மை. மணிப்பூரை இரண்டாக பிரித்து விட்டீர்கள். மணிப்பூர் மாநிலத்தில் இந்தியாவிலிருந்து பிரித்து உடைத்து விட்டீர்கள் என்று கூறினார். மேலும் பா. ஜ.வின் அரசியல் மணிப்பூரை கொல்லவில்லை. மணிப்பூர் இந்தியாவை கொன்று விட்டது. மணிப்பூர் மக்களை கொன்றதன் மூலம் நீங்கள் பாரத மாதாவை கொன்று விட்டீர்கள். நீங்கள் தேச பக்தர்கள் இல்லை, தேச துரோகிகள். நீங்கள் பாரத மாதாவின் பாதுகாவலர்கள் அல்ல என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூறினார்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி கௌசல்யா.
வேலூர் மாவட்டத்தில் பேருந்தில் கஞ்சா கடத்த முயன்ற இரு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் கஞ்சா கடத்தப்படுவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணனுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியில் மதுவிலக்கு காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பேரணாம்பட்டு பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் இருவரும் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் பேருந்து மூலம் கஞ்சாவை பெங்களூருக்கு கடத்தி செல்வதற்காக மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. பின்னர் இருவரையும் மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்த 20 கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை ராஜகோபாலபுரம் ஸ்ரீ வெங்கல பிடாரியம்மன் கோவில் 30ஆம் ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. புதுக்கோட்டை ராஜகோபாலபுரத்தை சார்ந்த ஸ்ரீ வெங்கல பிடாரி அம்மன் கோவிலில் 30ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவிலில் பால் காவடி, அக்னி காவடி, வேல் காவடி, தீமிதி திருவிழா என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுக்கோட்டை நகர பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டையில் 76வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அஞ்சல் துறை சார்பில் தேசிய கொடி விற்பனை குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வரும் 15ஆம் தேதி நாடு முழுவதும் 76வது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு தபால் நிலையங்களில் ஒரு தேசிய கொடியின் விலை 25 ரூபாய் வீதம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தபால் நிலையங்களில் தேசிய கொடி விற்பனையை ஊக்குவிக்கும் விதமாகவும் பொது மக்களிடையே தேசப்பற்றை வளர்க்கும் விதமாகவும் தபால் நிலையம் சார்பில் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் முருகேசன் தலைமையில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட அஞ்சல் துறையினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அஞ்சல் துறையினர், நகராட்சி நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மன்னார்குடி அருகே ஓலை கவாண்டையார் ஆலயத்தில் உலக நலம், இயற்கை நலம் செழித்தோங்க வேண்டி நூற்றுக்கணக்கான ஆடு கோழிகளை பலி கொடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பைங்காநாடு கிராமத்தில் அமைந்துள்ள தொன்மை சிறப்பு வாய்ந்த ஓலைக்கா வாண்டையார் என்னும் ஆலயத்தில் காவல் தெய்வமாக இருந்து வரும் ஸ்ரீ கலிவீரன் ஸ்ரீ முன்னோடியான் சுவாமிக்கு கிடா வெட்டி பூஜை நடத்தி பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் படைக்கும் திருவிழா ஆண்டுதோறும் ஆடி மாதம் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் உலக நன்மை வேண்டியும் இயற்கை வளம் செழித்தோங்க வேண்டியும் ஆடு கோழிகளை வெட்டி காவல் தெய்வங்களுக்கு பலி கொடுக்கப்பட்டது. இதனை அடுத்து பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் காட்டு பகுதியில் கிடந்த அடையாளம் தெரியாத பெண் சடலத்தை மீட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தூத்துக்குடி மதுரை பைபாஸ் சாலையில் உள்ள ஒரு காட்டு பகுதியில் பெண்ணின் சடலம் கிடப்பதாக சிப்காட் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் மற்றும் மருத்துவர்கள் பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனை நடைபெற்றது. இறந்த பெண்ணின் வயது 60க்கு மேல் இருக்கலாம் என்றும் இறந்தது சுமார் 15 நாட்களுக்கு முன்பு இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இது கொலையா அல்லது தற்கொலையா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானல் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பேரிஜம் வனப்பகுதியில் யானைகள் நடமாட்டத்தால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்து வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் முக்கிய சுற்றுலா இடமாக இருந்து வருகிறது. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள முக்கிய இடங்களில் ஒன்றாக பேரிஜம் வனப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு இன்று வனத்துறை சார்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வனத்துறை ஊழியர்கள் யானையை கண்காணித்து வருகின்றனர். யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் இடம்பெயரும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மீண்டும் வழங்கப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கொடைக்கானலுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தூத்துக்குடி சுனாமி காலனியில் இருந்து சங்கு குளிக்க சென்ற நபர் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சிலுவைப்பட்டி சுனாமி காலனியை சேர்ந்த முத்துசாமி உட்பட 8 பேர் கடலுக்கு சங்கு தொழிலுக்கு சென்றுள்ளனர். வேம்பார் துறைமுகத்தில் இருந்து சுமார் 10 மைல் தொலைவில் படகு நின்றபோது படகில் இருந்து முத்துசாமி திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக சக தொழிலாளர்கள் அவரை மீட்டு துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். அப்போது அங்கு ஆம்புலன்ஸில் வந்த மருத்துவ உதவியாளர்கள் பரிசோதித்ததில் முத்துசாமி இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் முத்துசாமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து தருவைக்குளம் மரைன் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை வடவாளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கும் நிகழ்ச்சியை திமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா துவங்கி வைத்தார். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி வடவாளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயலட்சுமி, தமிழ்ச்செல்வன், ஒன்றிய பெருந்தலைவர் சின்னையா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 44,240 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 44,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 80 ரூபாய் குறைந்து 44,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மேலும் கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து 5,530 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 60 காசுகள் அதிகரித்து 76 ரூபாய் 70 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 76,700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் 5 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தோஷகானா வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டதால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றத்தில் இம்ரான்கான் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மாவட்ட நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்யும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2 நீதிபதிகளை கொண்ட அமர்வு இன்று இம்ரான் கானின் மனுவை விசாரிக்க உள்ளது. பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றத்திலும் மாவட்ட நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய கோரி இம்ரான்கான் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இம்ரான்கான் 5 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசின் நிலைப்பாடு. அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி. கடும் அமளி காரணமாக மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பு. போக்குவரத்து விதிமீறலுக்கு அதிக அபராதம் விதிக்கும் அரசாணை தீவிரமாக அமல்படுத்தப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். நிறை புத்தரசி பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக மாநிலம் முழுவதிலும் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பொறியியல் படிப்பில் சேருவதற்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு இன்று தொடங்கியது. 11ஆம் தேதி வரை கலந்தாய்வு நடைபெறும் என அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.